So hi guys, Sunday சீரீஸில் இன்னைக்கு தேதி வந்து பார்த்துட்டிங்கன்னா 15. நம்ம 1ஆம் தேதி 8ஆம் தேதி, இந்த 1ஆம் தேதியில் ஒரு விளாக் எடுத்துருப்போம், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சண்டே சீரீஸ் நம்ம பசங்களோட பசங்களாக வேறு ஊரில் போய் விளையாடுறது. 8ஆம் தேதி விளையாட போனோம். ஆனால் அந்த மேட்ச்சில் ஒரே ஒரு மேட்ச் தான், மொத்தம் 2 மேட்ச் விளையாண்டோம். ஒரு மேட்ச்சில் வந்து டார்கெட் 56 சம்திங் என்னமோ, 6 ஓவர் மேட்ச்சில் நாங்கள் ஃபஸ்ட் ஓவரில் 10 ரன் அடித்தோம். விக்கெட்டே போகல. நானும் இன்னொருத்தர் ஆடினோம், முடியல. 2 ஓடி 2 ஓடி 2 ஓடி அப்பா முடியல. இப்போ அதனால் மாதிரி இந்த சண்டே சீரீஸில் இன்றைக்கி தேதி 15 திறக்காம சாரி தொடர்ந்து இந்த வீடியோ இந்த விளாக் பாருங்க. ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு
விசு புடிச்சு
பிளாக்ல நீ எடுத்தானே காப்பி ரைட் கிளைம் பண்ணிட்டு. பிளாக்ல நீ போட்டோன்னா காப்பி ரைட் கிளைம் பண்ணிடுவேன். அத்து மீறி
மானிட்டைஸ் ஆயிடுச்சு அதுக்கு.
இன்னும் கஷ்டப்படாதீங்க.
ஓகே ஓகே, அவ்வளோ ஒரு நாள் wide wide.
Solo guy score sorry target 42.
அப்படிங்களா? சரி, நான் டவுனில் தான்
First over முடிஞ்சது, SCORE 15.
சாப்பிட்டேன்.
ரெண்டாவது ஓவர் போயிட்டு இருக்குது.
சரிங்க, சரி வாங்க. ஆ சரி,
பிரகாசனா விட்டு நல்ல பால். செகண்ட் ஓவர் லாட்டு.
ஓடு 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 ஜீவா,
கமாண்ட்ரா கமாண்ட்ரா. SCORE 17. கமாண்ட்ரா ஜீவா. SCORE 18. Third over பிரகாசனா ரொம்ப நாள் கழிச்சு ஓவர் போடுறாப்புல. SCORE 20. மறுபடியும் கேட்ச் விட்டா.
ஜீவா வந்துரு. கொம்பம் பிரகாஷ்
Super sir.
Wicket keeper
Wicket keeper கரெக்டாக வேலை செஞ்சுட்டார்.
பிரகாஷ்ண்ணா, நைஸ் பவுலிங்ண்ணா. மனு இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்றாரு.
அவர் முதல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தவர் தான், இப்போ தான் பிரேக் பண்ணிட்டாரு.
இயர்ஸ் கழிச்சு பவுலிங் வரும் ஏரியா
ஒயிட் ஒயிட் போட்டுருக்காரு.
அது இன்னைக்கு தான் பவுலிங் போடுறாரு.
ஏகா நீ எல்லாம் எதுக்குக்கா நீ பிளாக் எடுத்தா மட்டும் பத்தாது, ஃபுல் நீ போடுறது பிளாக்ல இறக்குட்டா.
ஸோ கைஸ் டார்கெட்டு 33.
தல தோனி மாதிரி.
மூணாவது ஓவரோ நாலாவது ஓவரோ போயிட்டு இருக்குது.
இல்ல இல்ல ஓடல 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 ஜீவா ஓடு.
ஒரு 6 1 2 8 ஆச்சு SCORE. 5 தான் ஆச்சா? ஏடா டே. நான் இப்போ SCORE எவ்வளோடா? SCORE 5 கைஸ். அவ மாற்றி சொல்லிட்டான் ஜீவா.
ஃபோர்த் பால் ரெடி. ஐயோ
ஏய் நல்லா நீ எப்படா கேட்ச் பிடிச்சிக்கிற? ஒத்த கை கீட்டுற. டேய் ப்ளீஸ்டா, டேய் ப்ளீஸ்டா ஜீவா.
இது கண்டிப்பா பிளாக்ல இருக்கணும் சார்.
வாடா வாடா ஓடு ஓடு.
விளாக்ல நான் அவுட் ஆகிறதா போடாதடா, நான் அவுட் ஆகிறதா தான் போட்டுக்கிறேன்.
இந்த ஷாட் மிஸ் பண்ணிட்டேனே.
பரவாயில்ல ப்ரோ,
நல்ல சாட்டு தான் டேய். நான் எங்க வெளிய போயிட்டு
நான் SCORE 7 கைஸ். கமாண்டர் ஜீவா போன மேட்ச் மாதிரி 6-4 எதிர்பார்க்குறேன்.
போயிடு.
பால் வைடு தான் பேசிக்கிறேன் பசங்க கூடங்கிறேன். என்ன
வைடு பேசிட்டு
பசங்க கூட எனக்கு பேச
அதான் வரும்போதே சொன்னானா அந்த
வண்டி வந்து எப்ப கம்பெனி ஒரு மாசம் சம்பளம் வாங்கணும்னு அடுத்த மாசம் கல்யாணத்துக்கு பேசிடுவா.
ஷாட்ரா 6ரா சூப்பர்ரா.
ஷிட், பார்க்காம விட்டுட்டேனே.
யார் பண்ற?
ஜீவன் தான் போனோம்.
Come on come on.
Wide வாங்க. எங்கடா பிரம்மனத்துக்கு
அட போங்கடா. பால் ஜீவா நீ அவுட் ஆனதா பால் பின்னாடி வராதுடா. ஒரு ரெக்கார்டே இருந்துக்குதோ. Wide ball wide.
19
19 19 2 wide போட்டா. 17லேருந்து 18 19. 2 hour back. ஷாட்ரா பால் 4ஆ பையன்டா.
வேண்டாம் வேண்டாம் ஜீவா, நின்னுக்கு வந்துரு.
நீ என்ன ரெண்டு பேர்
SCORE 20.
டீமை வெற்றி பாதை கேட்டு போ ஜீவா.
ஜீவா அண்டு ஜிஷ்ணு. போடாடி, எல்லா பாலும் பின்னாடியே போகிற மாதிரி இருக்குது.
அவுட்டாம ஜீவா வெளியே வந்துரு.
ஓ, அவுட் அவுட் மட்டும் தான் காதுல கேட்டுச்சு.
அவுட் ஸ்விங்கா? எனக்கு அதான் கேட்டுச்சு. ஸோ ஹாய் கைஸ், இன்னைக்கு சண்டே சீரீஸில் டேட் வந்து எவ்வளோன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா 20ஆம் தேதி. இன்னைக்கு டிசம்பர் 20ஆம் தேதி. ஸோ அதே மாதிரி மற்ற சண்டே என்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 1ஆம் தேதியில் வந்து வேறு ஊரில் போய் விளையாண்டுருப்போம். அந்த வீடியோ நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. இதோட விளாக்ல என்ன டேட் பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் தேதி வேறு விளாக்ல பார்த்துருப்பீங்க. பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துருப்பீங்க வேறு ஊரில் போய் விளையாண்டது. 8ஆம் தேதி வீடியோ எடுக்கல. ஒரு ஓவரில் ஒரு ஒரு பாலில் வந்து 2 ஓடு 2 ஓடுன்னு சொல்லி ஓடு பேட்டிங் ஆக்கி டயர்டே பண்ணி விட்டாங்க. அதனால வீடியோ எடுக்கல, என்னால் முடியல. அதுக்கப்புறம் 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி விளாக் எடுத்துருப்போம். இன்னைக்கு தேதி வந்து 20, இன்னைக்கு விளாக் எடுப்போம். ஓகே கைஸ், கிரவுண்டில் போய் பார்ப்போம். மறக்காம எல்லாம் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Kovai brother. Okay guys, first over last ball, target 25. ரெண்டாவது over ball wide ball. Score 6 7 8 அண்ணா. அப்பனா ஏ SCORE 8ஆடா ஜிசி. ஓகேடா ஓகேடா, 8 8 6லேருந்து 2 வைடு. சாட்ரா கயிறு அவன் விட்டாச்சா, பிடிக்க மாட்டான்டா, போங்கடா.
அப்ச்சி உடம்பு நல்லா புட்டாக்குறான், மாப்பிள்ளையாவும் வந்துருச்சு.
கீப்பருக்கு பின்னாடி கீப்பர் போகுது.
ஃபோர்த் பாலா?
SCORE 8. ஃபோர்த் பால், ரெண்டாவது ஓவர், ஒரு விக்கெட் எடுத்துட்டான்.
இது ஒன் பவுன்ஸ்டா.
உனக்கெல்லாம் கரெக்டா தான் போகுது.
பவுன்ஸ் தான்டா.
என்ன பவுன்ஸ்?
நான் குத்துனே உனக்கு முன்னாடி
அவனுக்கு நெஞ்சு கீழே தான் போகுது.
அங்க ஓது பாரு.
போகுது.
போடுற லாஸ்ட் பால்.
வீடியோ எடுத்துக்கிறான்டா.
லாக்ல வந்துருவீங்க சொன்னீங்க. எவ்வளோ வந்துருக்கோம் லாக்ல வருமா?
அது ஒரு வீடியோ இருக்குது, அது போகுது.
என்ன வீடியோ?
ஏன்டா ஃபர்ஸ்ட் பால் சிங்கிள் போடுறீங்க?
அவன் இல்ல.
இல்ல ஏன்டா சிங்கிள் போடுறீங்க?
ஃபர்ஸ்ட் ஓவர் யார் போட்டா? கார்த்தி தலைமையும் போட்டா. செகண்ட் ஜீவா, தேர்டு ராய்.
யாரும் இல்ல, போடா.
என்ன ட்ரெயினா?
நீ அச்சே
10
ஈஸி கேஸ் முன்னாடி
சரியான ஃபீலிங்க ஜடேஜா மாதிரி.
பிரகாசனா பால் எங்க ஊத்தி போச்சு? சவுண்டு கேட்டுச்சு.
20 வருவா.
10 10.
SCORE 10. நாலாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால்.
ஏ ரெடி ரெடி. நாலாவது ஓவர், கேட்ச் மிஸ்.
டேய் இதெல்லாம் கேட்சே இல்லடா என்னோடதெல்லாம். ஏன்டா
சாட்ரா ஆனா கேட்ச் விட்டான்டா. ஏ ஃபோர்ரா.
Okay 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 G, field Jeeva, nice field G.
சொரிஞ்சிட்டு என்னமோ பேசுங்க.
அப்படியே வந்துட்டான்டா.
ஸோ ஹாய் கைஸ், அதே மாதிரி இப்போ பார்த்துட்டு இருந்த மேட்ச்சில் நாங்கள் தோற்றுட்டோம். பேட்டிங் டீமு, பவுலிங் டீம் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ மழை வேறு லேசாக தூறிட்டு இருக்குது. மேகம் பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது. சரி ஓகே கைஸ், இந்த மேட்ச் செகண்ட் மேட்ச் விளையாட வந்துருக்கிறோம். பாப்பா விளையாடுவோமா இல்லை மழை வருமான்னு தெரியல, பாப்போம். ஹாய் கைஸ், இப்போ செகண்ட் மேட்ச் உள்ள ஒரு ஃபஸ்ட் ஓவர் முடிஞ்சது. செகண்ட் ஓவர் பையன் போயிட்டான். வெயிலும் அடிக்குது, மேலே மழையும் வருது. தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. ஸோ ஹாய் கைஸ், வெயில் அடிச்சுட்டு இருந்தது, அப்புறம் மழை வந்தது. அப்புறம் மழை அப்படியே போயிடுச்சு. நாங்கள் விளையாண்டுக்கிறோம். என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு. சரி ஓகே கைஸ், நம்ம ஓவர் ஓட்டுக்கிறா பார்ப்போம். ரெண்டாவது மேட்ச் டார்கெட் 20 கைஸ். ஃபஸ்ட் ஓவரில் 2 விக்கெட்டு போயிட்டு ஒரே ஒரு 2 தான் போச்சு. செகண்ட் ஓவரில் தான் நாங்கள் அடிக்க ஆரம்பித்தோம். இது இப்போ நான் இறங்கிட்டேன், அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இது வந்து அஞ்சாவது ஓவரு பாருங்க guys. Out shot,
தம்பி வந்துரு கௌதம். பசங்க அது நம்ம கொஞ்சம் கடைசிட்டா சேட்டலைட் 3 போடுறான்.
captain super.
அவன் பிடிக்க மாட்டான், அவன் பிடிக்க மாட்டான், நீ வந்துடுறான்.
நான் பிடிக்குமா? நீ வந்துரு கோயில் பழத்துக்கார.
SCORE 17, இன்னும் 3 ரன் வேணும் ஜெயிக்கிறதுக்கு, டார்கெட் ஜெயிக்கிறதுக்கு.
கோயில் பழத்துக்கார டேய், அவன் தான் பழுத்து கட்டுறான். நான் காம்ப்ரமைஸ் ஆயிட்டு எப்படி ஆள் பொசிஷன் எடுத்தாச்சு.
நான் கம்முன்னு இருந்தேன். ஓய்டு
போடா, ஒரு ரன் அடிச்சாடுறா.
டீம் காரணம் ஜெயிக்கிறதுக்கே இந்த ஒரு பவுலர் போதுமே. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ரன்னு கொடுத்துட்டாங்க.
மஞ்சுநாதா இன்னொரு வயடு மட்டும் போடுறா போதும்டா.
ஸோ கடைசி ஓவர் இருக்குது, இன்னும் 3 ரன்னில் ஒரு வைடு வந்துடுச்சு. SCORE 18, இன்னும் 2 ரன்னு வேணும்.
கோவை 11 கோவை பிரதர்ஸ்.
சாடியா பிடிச்சிட்டாவ.
அருமைடா அருமைடா அருமைடா.
நின்னுக்கு நின்னுக்கு நின்னுக்கு.
அடடா, வின்னிங் சார் தவறி போச்சே,
இன்னும் ஒரு ரன் அடிச்சு match draw, match draw.
தவறி போச்சு. ஒரு நாள் வந்துடுறேன். அடிச்சுன்னு ஓடில, அவ்வளவுதான். எல்லா பாலும் கம்முன்னுக்கா லேண்ட்லார்டுக்கு ஆப்போசிட் ரன் அடிச்சுன்னு நீ சிக்குவேன். லேண்ட்லார்டு பார்த்துக்குவாரு, நீ அமைதியா இரு.
No ball, no ball. ஜெயிச்சாச்சு,
அவ்வளோதான் போ.
ஜெயிச்சாச்சு கைஸ். சரி ஓகே கைஸ், சண்டே சீரீஸ் முடிஞ்சுச்சு. அடுத்த சண்டேல பார்க்கலாம். நானும் கயிறும் போயிட்டு இருக்கிற வண்டியில். சரி okay guys, bye bye bye.
So hi guys, இன்னைக்கு டிசம்பர் கடைசி சண்டே. இன்னைக்கு தேதி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 29. எல்லோரும் விளையாட்டு போயிட்டாங்க, பக்கத்து ஏரியாவுக்கு விளையாட்டு போயிட்டாங்க. மெசேஜ் பார்த்துருந்தேன், மெசேஜ் போட்டிருந்தேன், நான் பார்த்தேன். சரி ஓகே கைஸ், நான் ஏன்டா போலேன்னு பார்த்தா உடம்பு முடியலைங்க. ஸோ அதனால் இந்த சண்டே சீரீஸில் இந்த சண்டேயில் நம்ம வீடியோ எடுக்க முடியல. சரி, அடுத்த சண்டேயில் பார்ப்போம். ஓகே கைஸ், பாய். மறக்காமல் KOVAI BROTHER சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.